senthil balaji தான் சார் அந்த கொங்கு பெல்ட்டில் எம்ஜிஆர். அந்த கரூர், என்ன சொல்ல போனால் அந்த கொங்கு பெல்ட்டில் வந்து senthil balaji தான் எல்லாமே.
கொங்கு பெல்ட், ஆமா.
இந்த நாலு டிஸ்ட்ரிக்டில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது எம்எல்ஏ வந்து அவரால் இருந்து எடுக்க முடியும். மழை வேணா பேஞ்சிருக்கலாம், சொதப்பிருக்கலாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் திட்டமிட்டு கரெக்டாக அந்த மக்கள் எவ்வளோ டிசிப்ளைனாக உட்காந்துருக்காங்க பாருங்க, ஒழுக்கமாக உட்காந்துருக்காங்களா, ஒரு கட்சியோட தொண்டர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க, எவ்வளோ ஒழுக்கமாக உட்காந்துருக்காங்க. முதலமைச்சர் எப்படி வராரு சார் அந்த இடத்துல நான் தான் சொல்றேன், அங்கே விஜயை வந்து senthil balaji தான் நான் சொல்றேன். அந்த இடத்துல வந்து எம்ஜிஆர் இருந்தாலும் senthil balaji தான் கொங்கு பெல்ட்டில், விஜய் இருந்தாலும் senthil balaji தான், அதை அசைக்கவே முடியாது. வந்து வேடிக்கை பார்க்குறவங்களாம் ஓட்டு போட மாட்டான் சார். அவன் ஒரு கட்டமைப்பில் இருப்பான். கடைசியாக நீங்கள் எலெக்ஷனை ஓட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா என் ஜாதிக்காரன் எங்கள் அண்ணன்னுவான், வேட்பாளர் எங்கள் சித்தப்பா பெரியப்பா பையன்னுவான். என்ன பண்ணீங்க அப்பா? விஜய் வந்தால் கூட ஓட்டு போட மாட்டான். விஜயே எலெக்ஷன் நின்னாலும் வந்து அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஜெயிக்கிறதுக்கு கடுமையாக போராடணும். விஜய் வந்து போட்டிடுற பிளான் கிடையாது. இரநூத்தி முப்பத்தாறு தொகுதியில் வந்து விஜய் தான் போட்டிடுறாரு. ஆனால் விஜய் போட்டிடல. இது எப்படி இந்த மாதிரி ஒரு குழப்பவாதிகளை வச்சுக்கிட்டு தேருமா? நீங்கள் சொல்லுங்க. நான் சொல்றேன் சார், அரசியலை விட்டு சீக்கிரமே வந்து விஜய் விலகிடுவார் சார். அலைகள் வீச இல்லையா சார்? அலைகள் இல்லையான்னு கேட்டாங்க. அலைகள் இல்லை, தலைகள் இருந்துச்சு. எல்லாமே தருதலைகள் தான். எல்லாமே தருதலையா இருந்தா எப்படி சார்? தருதலை தலைவர்கள், தொண்டர்களை சொல்ல. அது என்ன சனிக்கிழமை? ஏன் இன்னைக்கு என்ன அவர் எப்படி க கழட்டி மலர்த்திட்டு இருக்கிறாரா
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள். சார் வணக்கம். சார், திமுகவுடைய முப்பெரும் விழா மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டதும் அது தொடர்பான பல வீடியோ காட்சிகளும் இணையங்கள்ல பகிரப்பட்டது சார்.
சார்? வணக்கம்.
முதற்கட்டமா ஒரு பத்திரிகையாளராக திமுகவுடைய முப்பெரும் விழாவையும் தாவேக்காவுடைய கடந்த கால மாநாட்டு அந்த விழா மேடை அந்த நிகழ்வையும் நீங்க எப்படி சார் ஒப்பிடுறீங்க ரெண்டையும்?
இல்லை, நான் நீங்கள் இப்போ ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எம்ஜிஆர் பல எம்ஜிஆர் காலத்துலேயே சொல்லுவாங்க, ஓ ஸ்ரீவில்லிபுத்தூர், அதாவது கேட்டால் உங்களுக்கு தெரியும், வந்து ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி
நம்ம ஏன் குறிப்பிட்ட மாவட்டம் சொன்னால் பிரச்சனை அது. அந்தந்த இடத்துல ஒரு ஒரு எம்ஜிஆராக இருப்பாங்க.
சரி,
எம்ஜிஆர் காலத்துலேயே சொல்கிறேன் நான். அந்த இடத்துல யார் தெரியுமாங்க? அவர் தாங்க எம்ஜிஆர் மாதிரி. அங்கே யாராவது ஒருத்தர் சொல்ல கேட்டால் அவர் யார் தெரியும்ல, அந்த இடத்துல செல்வாக்கு அதிகம்னா அவர் எம்ஜிஆர் மாதிரின்னுவாங்க.
அந்த இடத்துக்கு
அந்த குடி அந்த இடத்துக்கு எம்ஜிஆர் மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு சாத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரி. திருமண பழக்கம்லாம் வந்து சாத்தூர் ராமச்சந்திரன் தான் இருப்பார் ஒரு பீரியடில், ஒரு காலத்தில், சரிங்களா?
சரிங்க.
அவங்க போட்டியாக சில பேர் இருப்பாங்க, அது வேற விஷயம் சரிங்களா. அங்கே உங்களுக்கு உடனே தாமரக்கனியோட மைண்ட் செட் போதில்லை.
ம்
ஆனால் இல்லை சொல்கிற பொதுவாக அந்த மாதிரி ஒரு இடத்துல எம்ஜிஆர்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எம்ஜிஆர்னு எடுத்துட்டாலும் சரி, இல்லை நீங்கள் விஜய்னு கூட உங்கள் திருப்திக்கு, ஏன்னா இப்போ நான் விஜய்க்கு எதிராக பேசுகிறேன்னு சில பேர் அந்த அந்த பிம்பம் கட்டுறாங்க இல்லையா, அது சொன்னாலும் அதை பற்றி பரவாயில்ல.
சரி. ம் சரி.
அந்த இடத்துல கலைஞர், ஸ்டாலின், ஜெயலலிதா, இன்னைக்கு வந்து இந்த உதயநிதி, அப்புறம் இன்னைக்கு வந்திருக்கிற விஜய், இது எல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்கல்ல அந்த கரூர், என்ன சொல்ல போனால் அந்த கொங்கு பெல்ட்டில் வந்து senthil balaji தான் எல்லாமே.
கொங்கு பெல்ட், ஆமா, அங்க எல்லாமே அவர்தான்.
நீங்கள் எம்ஜிஆராக எடுத்துங்க செந்தில் பாலாஜியை, இதை நான் மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். வேணா நீங்கள் என் கூட வாங்க, நான் குறிப்பிட்ட குறிப்பிட்ட இல்லை சில பகுதிகள் போவோம். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து நீங்கள் யாராலும் சில பகுதிகளில் நீங்கள் எந்த பகுதி சொல்கிறீங்களோ அந்த பகுதிக்கு போவோம். இங்கே யாருங்க லீடுன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், இங்கே யாருங்க லீடுனா முதல்ல சொல்லக்கூடிய நபர் யாருங்க, senthil balaji தான் இருக்கிறார்.
ம்
ஏன்னா நான் நேரடியாக நான் வந்து களத்திலே போய் பார்த்து இங்கே வந்து இங்கே பெரிய அந்த mk stalin வந்து கலைஞர் இதெல்லாம் விட்டுருங்க, இங்கே யாருங்க இந்த பில்ல வந்து முக்கியமான தலைவர் யாருங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து முதல்ல சொல்லக்கூடியது வந்து கேட்டால் senthil balaji தான் சொல்கிறாங்க.
ம் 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 சரி. ம்
அதனால தான் செந்தில் பாலாஜிக்கு வந்து ரெண்டு இடத்துல டிமாண்ட் இருந்துச்சு அவருக்கு. அவர் அதிமுகவில் இருக்கும்போதும் கடுமையாக விமர்சனம் பண்ணார் mk stalin.
ம் ம்
அதிமுகவில் இருந்ததும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கடுமையாக பேசியிருக்கிறார், மேடையில் கடுமையாக பேசுகிறார்.
ரொம்ப கடுமையா பேசியிருக்காருன்னா மேடையில
ஆனால் அதே senthil balaji தன் பக்கம் இழுத்து போட்டாங்க. அப்போ டிமாண்ட் இருக்கு. இன்னொன்று கலைஞர், அதாவது திமுக வந்து ஷேக் பண்ண முடியுமா, ஏதாவது வந்து பண்ண முடியுமான்னு bjp ட்ரை பண்ணும்போது ஏக்நாத் ஷிண்டேவா வந்து ட்ரை பண்ணது யாரு?
ம் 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 senthil balaji அவர்களை சிறையில வச்சு இல்லையா?
இவர் தான் ட்ரை பண்ணாங்க.
அதுவும்
ஆமாம், சரி, ஏக்நாத் ஷிண்டேவா ட்ரை பண்ணது காரணம் கேட்டால் நாலு டிஸ்ட்ரிக்ட் வந்து அவர் அசைக்க முடியாமல் இருக்காரு. இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது எம்எல்ஏ வந்து அவரால் வந்து எடுக்க முடியும்.
அத்தனை தொகுதிகள் உள்ள வந்துடும் இல்லையா?
சார் கரூர், உங்க நல்லா கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கோவை, ஸோ இப்படி இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார்.
சரி. ம் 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 சேலம். ம் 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 சரி.
அதை தாண்டி கிருஷ்ணகிரி பக்கம் வந்து அவருக்கு அவருடைய பரவலாக அவருடைய கை இருக்கான்னு தெரியாது, கிருஷ்ணகிரி தருமபுரியாக விட்டுருங்க. ஆனால் இந்த கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம்,
இந்த பெல்ட்ல இந்த பெல்ட்டை புரிஞ்சுக்கலாம்.
கோவை இந்த பெல்ட்டில் வந்து அவருக்கு செல்வாக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது.
சரி. ஆமா.
அதுக்கு காரணம் அந்த செல்வாக்கு எப்படி வந்திருக்குன்றதை நீங்கள் எப்படி வேணால் யூகம் பண்ணிக்கோங்க. அந்த செல்வாக்கு எதனால் வந்தது, எப்படி வந்தது.
ஆனா செல்வாக்குள்ள மனிதர், இப்ப செல்வாக்குள்ள மனிதர்.
ஆனால் செல்வாக்குள்ள மனிதர் அது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சியும் ப்ரூவ் பண்ணணும் வந்து அவங்களுக்கு ப்ரூவ்டு, அது அனைத்து கட்சிகளும் தெரியும்.
சரி, ஒரு கோல்டு காயின்னு தெரிஞ்சுக்கலாமா அவரை?
எப்படி வேணால் நீங்கள் எடுத்துங்க சார். அவர் வந்து அங்கே மொத்தம் கேட்டால் அங்கே வந்து அதனால தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், senthil balaji தான் சார் அந்த கொங்கு பெல்ட்டில் எம்ஜிஆர்.
விஜய்.
இது வந்து senthil balaji காசு வாங்கிட்டு பேசணும்னு சொல்ல போறீங்க நீங்கள். கடைசியாக அப்படி தான் அங்கே தான் வந்து நிற்பீங்க நீங்கள் லாஸ்ட்டாக.
ம் ம் சரி.
நான் இருக்கிற நீங்கள் வேற யாருன்னு ஏன் இன்டெலிஜென்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமே, எவ்வளோ பேர் இருக்கிறாங்கல்ல, நீங்கள் உங்களுடைய உளவாளிகளை கூட அனுப்பி கூட நீங்கள் தெரிஞ்சுங்க.
ம் ம்
இந்த கொங்கு பெல்ட்டில் இன்னைக்கு வந்து வந்து அது நீங்கள் திமுகன்னு பார்க்காதீங்க, அண்ணா திமுகன்னு பார்க்காதீங்க, senthil balaji senthil balaji செல்வாக்கு இருக்கு.
ம்
அதனால தான் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் உளவு, அதற்கு என்ன bjp வந்து மத்திய bjp என்ன முடிவு பண்ணுது, யாரை வச்சு அங்கே உடைக்க முடியும், ஏக்நாத் ஷிண்டேவை யாரை உருவாக்க முடியும்?
ம் ம்
senthil balaji தான் உருவாக்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு
யார் இந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருப்பான் சார்? அண்ணாமலை அவர்கள் தானா?
சார். அண்ணாமலை சார், அண்ணாமலை மட்டுமே இல்லை சார், அண்ணாமலையும் அங்கே மண்ணை கவுனது உண்மை தானே. senthil balaji தானே மண்ணை கவுனாரு.
இல்லை, இவர் அடையாளம் காட்டியிருப்பாரோ?
அண்ணாமலை சார் அடையாளம் அவர் என்ன அவர் பெரிய இது, அவர் அடையாளம் காட்டணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை.
senthil balaji உடைச்சா சரியா இருக்கும்னு.
அவரே அடையாளம் கண்டுட்டாங்க அவங்க. இப்போ நீங்க வேற ஒன்று, அவர் அடையாளம் காணல சார். உளவுத்துறை இருக்குல்ல சார் அவங்க கையில், இதை விட என்ன சார் வேணும்? மத்திய உளவுத்துறை இருக்கு, மாநில உளவுத்துறை இருக்கு. எப்படியும் ரிப்போர்ட் வந்து தெரியல அவங்களுக்கு, யாரு இந்த இடத்துல என்ன செல்வாக்கு தெரியாமையா இருக்கும். நான் கேட்குறேன்,
இல்லை, இந்த இந்த விழா மேடை, இந்த அலங்காரம், அந்த கூட்டம், அந்த அமைப்பு, இருக்கை, இதெல்லாம்
இது எல்லாம் ஏற்பாடு சார், ஏற்பாடு பண்ணது தான் சார். அங்க ஏற்பாடு ஏற்பாட்டாளர் யாரு?
திரு senthil balaji
ஆ அவ்வளோதான். senthil balaji நினைச்சாதான், நான் சொல்றேன், senthil balaji நினைச்சாதான் வந்து அங்க வாக்கு திமுக வந்து வாக்கு senthil balaji நினை.
சகோதரர் என்றார் முதலமைச்சர்.
ஆனா senthil balaji விசுவாசத்தை காட்டிட்டாரு. எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாறவே இல்லை.
இந்த மாநாட்டை வச்சு இந்த அளவா இந்த இது
இந்த இந்த சூழல் தானா சிறையிலேயே வச்சு அவருக்கு டெஸ்டிங் கொடுத்தாங்கல்ல, சிறையிலேயே அவர் இருந்த போதும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் மாற்ற முடியல.
சரி,
ஸோ திமுகவோட வந்து விசுவாசியா இருக்கிறாருன்றது உண்மை.
சிறையில் என்ன அவ்வளவு முயற்சி பண்ணாங்களா அவரை?
இந்த ஆமா ஆமா எல்லாம் ட்ரையும் நடந்தது தானே சார். இங்க எல்லாம் ஊருக்கே தெரியுமே சார்.
சரி
சிறையில வச்சது காரணமே, அடிப்படை காரணமே இடி வச்சு நீதிமன்றத்தில் காவலில் இருக்கிறாருன்றது வேற விஷயம். ஆனால் அந்த நடவடிக்கையே சொல்றேன், இடி நடவடிக்கைலாம் எதனுடைய அடிப்படையில் செல்வாக்கா இருக்கிறாரு. நீங்க வந்து இடியோட நடவடிக்கை நீங்க ஒரு பக்கம் நீங்க வந்து நிர்வாக நடவடிக்கையா பார்த்தால் கூட பெரும்பாலும் அவங்க கை வச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருப்பாங்க. இடி கை வச்ச ஆட்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா மாவட்ட செல் மாவட்டத்தில் செல்வாக்கு யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு பாருங்க. அது ஆராசாவனா இருக்கட்டும், வந்து பொன்முடியா இருக்கட்டும், எல்லாமே வந்து செல்வாக்கு உள்ளவர்கள் மேலே தான் கை வச்சாங்க இடி.
சரி, திரு பொன்முடியாவானா இருக்கட்டும், கே என் நேருவா இருக்கட்டும், ஜெகத் ரட்சகனா இருக்கட்டும்.
நீங்கள் நிர்வாக நடவடிக்கைன்னு சொல்லிக்கலாம், அந்த நிர்வாக நடவடிக்கை ஏன் கலங்கப்பட்டு நிற்குதுன்றதையும் பாருங்க.
ம் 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 ம்
அந்த வகையில் ஸ்ட்ராங்காக நின்றுட்டாங்க சார் திமுக. அதுதான் திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் காலத்தையே அது கொஞ்சம் அப்படி செதறும். ஆனால் mk stalin காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட செதறாமல் அப்படி நிற்குது இல்லை ஸ்ட்ராங்காக. அதுதானே பலம்.
இது இது இப்ப திமுகவை நீங்க ஒப்பிட்டீங்க.
ம் ஒப்பிட்டேன்ல, இரநூறுவா வாங்கின்னு பேசுனீங்கன்னு சொல்லுங்க, உள்ளுக்குள்ள மனசு அதான் சொல்லுது.
இதே ஒப்பீடு இல்ல இல்ல நம்ம நம்ம ரொம்ப ஆரோக்கியமா தொடங்கலாம் சார்.
பரவாயில்ல, ஒரு இரநூறுவா வாங்கின்னு என்ன கூ கூறீங்கன்னு சொல்ல போறீங்க அதானே. ஆனால் நான் உண்மையை தான் பேசுறேன். நான் திமுக ஆதரவாக பேசவே இல்லை, எதிராகவும் பேசவே இல்லை.
இல்ல இல்ல இப்ப இப்ப நான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறேன். இப்ப நான் டெஸ்ட் வைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப வந்து திரு பத்திரிகையாளர் ஜெய்சங்கர் அவர்கள் இருநூறு ரூபாய் வாங்கினாரா இல்லையான்றதை டெஸ்ட் மூலியமா நிரூபிக்க போறோம் சார்.
ம்
அப்படியே தவெகவுடைய மாநாட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ம் சார், நான் இப்போ நான் சொல்கிறேன் சார், சில பேர் பேசுறதுக்கும் நான் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் தாவேக்கால உறுப்பினர் கிடையாது, எந்த காலத்தையும் உறுப்பினர் கிடையாது. வந்து விஜய்க்கு நான் ரசிகரும் கிடையாது.
சரி
ரசிகர் நான் யாருக்குமே ரசிகர் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் யார் எந்த நடிகருக்கும் நான் ரசிகர் கிடையாது. எனக்கு நானே ரசிகர், அவ்வளோதான்.
சரி
சரிங்களா? நான் ரசிகரும் கிடையாது, நான் நடிகரும் கிடையாது.
சரி.
நான் ஆனால் சில பேர் நான் சொன்னேன் கேட்டால், இவர் ஆரம்பத்தில் அவர் ஆதரிச்சு பேச இது அதெல்லாம் கிடையாது.
ம்
புதுசாக ஒருத்தர் வராருன்னா அவர் வர்றதை தடுக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் நான் வந்து ஆதரித்து பேசினேன். ஆனால் அடுத்தடுத்த நடவடிக்கைகள்லாம் வந்து விஜயோட நடவடிக்கை வந்து கேட்டினா ஒரு ஆர்வமில்லாத ஒரு அரசியல்வாதியாக தான் அவர் நம்ம பார்க்க முடியுது இந்த நிமிடம் வரைக்கும் கூட. இந்த நிமிடம் வரைக்கும் கூட சில பேர் வந்து இப்போ வெளியில் வந்து பேசுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சில பேர் ஒவ்வொருத்தராக வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வ கோளாறுல போன ஐயநாதனும் வந்து வெளியே வந்து எதிராக பேசிட்டு இருக்கிறாரு.
ம்
அப்புறம் இந்த ஜெகதீஸ்வரன் ஒரு பையன் இருக்கான்ல, அந்த அவரும் வந்து வெளியே வந்து பேசுகிறாரு.
ம் வெளியே வந்துட்டார். ஆமா ஆமா, ஜெகதீசன்.
இன்னொருத்தர் கூட இப்போ வந்திருக்கிறார் லேட்டஸ்ட்டாக, அந்த ஆற்காடு ஏதோ வீராசாமி பையன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு ஆற்காடு வீராசாமி பையன், அது ஆற்காடு வீராசாமி பையன் சொல்லிட்டு ஒருத்தர் சில பேர் உருட்டுறாங்க.
ஓ ம் வெளியே வந்துட்டு இருக்காரு. யார் வந்தாலும் என்ன, கூட புஷி இருக்காரு சார், ஆதவ் இருக்காரு சார்.
அந்த யாரும் வெளியே வந்துட்டாங்க, எல்லாம் இருக்கட்டும் சார். ஆனால் இவங்க வெளியே வந்தவங்களாம் வந்து பேசுறது வேற, நான் பேசுறது அதுதான் முதல்ல சொல்லுவாங்க.
சரி,
நான் பேசுறது, நான் ஜானோட தொடர்பில் இருந்தவன். ஜான் தொடர்பில் ஜான் வந்து கட்சிக்கு வரணும்னு என்ன அழைப்பு கொடுத்த போது கூட நான் கேட்டால் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே நான் சொல்லிட்டேன், நான் எந்த கட்சி சார் எனக்கு ஐடியா இல்லை, நீங்கள் வியூகம் அமைக்கிறீங்க, நான் வந்து களத்துலேருந்து நான் என்ன வந்து எப்படி இருக்குன்றதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், இப்படி இருக்கட்டும், ஒரு ஆதரவு வேணா இருக்கலாம். ஆனால் வந்து எந்த அரசியல் கட்சியில் சேர்ற எண்ணம் எனக்கு வந்து எப்பவுமே இல்லை. நீங்கள் அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ நிதியமைச்சர் தானே கொடுப்பீங்க, அதிகபட்சம் போனால் எப்படியும் முதலமைச்சர் தரமாட்டீங்க. விஜய் கூட சேர்ந்த கட்சியில் சேர்ந்தா நிதியமைச்சர் கொடுப்பீங்க, எனக்கு அது வேணாம். எது எனக்கு அது வேணாம்.
இல்ல களம் எப்படி சார் இருக்கு?
எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இதை முடிச்சிடறேன் நான்.
ம்
இப்போ இந்த நபர்கள் சொல்றதுக்கும் நான் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றேன். கள நிலவரத்தை நான் உண்மையாக சொல்ல முடியுன்ற நான்.
சரி,
இவங்களாம் வந்து கேட்டால் இப்போ ஜெகதீஸ்வரனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, உபன்யாசம் கேட்டிங்கன்னா ரொம்ப தீவிர விசுவாசியாக இருந்ததெல்லாம் உண்மை. அவர் கேட்டது என்னன்னு கேட்டால் ஃபேமிலியோட ஒரு போட்டோ கேட்டிருக்கிறாரு விஜய் கூட, இது உண்மை.
நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இதை பத்தி.
ஏற்கனவே அவர் வந்து அந்த போட்டோக்கு அவர் ஒத்துக்கல விஜய் கூட.
ஆமா, சரி,
அதுக்காக வந்து இப்போ வந்து புடிங்கின்னு வந்துட்டு இப்போ சகட்டு மணிக்கு அப்படியே நெகட்டிவா அப்படியே பேசுறத நம்ம பார்க்குறோம். அப்படியே நெகட்டிவா அந்த நெகட்டிவா பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா ஐயா புசி வந்து bussy anand தலைவர் விஜய் அவர்கள்லாம் பேசுறாங்க மறுபடியும். ஏன்னா திடீர்னு கூப்பிட்டாலும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாம எந்த காலத்துக்கும் போக மாட்டோம், எந்த கட்சிக்கும் போக மாட்டோம். இப்போ நேற்றுக்கு வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இவரை தான் கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. அந்த தம்பி ஒருத்தருக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாருல, யாரோ பெரிய சா இது என்னது வீராசாமியோட மகன் வந்து ஏதோ பேர் மணிகண்டன் வீராசாமி.
ராஜம்.
இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இருக்குன்னா உள்ள இருக்கிற விவகாரத்தெல்லாம் வந்து வந்து வெளியில வந்து பேசுறாரு. பிரச்சனை இவங்களுக்கு என்னங்க அடிப்படை கேட்டால் அவருடைய கொடுமை கொடுமை என்னன்னு கேட்டால் ஒரு முறை கூட அவர் விஜய் அவர் பார்க்கவே விடலையா. இவங்களுடைய என்ன எப்படி இருக்கு பாருங்க, விஜயை பார்க்க விடலை, விஜய் கூட போட்டோ எடுக்க விடலை.
ம்
அவங்கெல்லாம் வந்து இப்போ விஜய்க்கு எதிராக பேசுறாங்க. ஆனால் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா உண்மையா வந்து அங்கே என்ன கலா நிலவரம்னு கேட்டீங்கன்னா விஜய்க்கு வந்து இன்னும் வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து நம்ம மாறி நம்ம ஜெயிக்க முடியுன்ற அந்த கான்ஃபிடென்ட் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த எப்படி வந்து பெட்ரோல் வந்து போட்டால் வண்டி ஓடும், பெட்ரோல் காலி ஆயிடுச்சுன்னா வண்டி ஆஃப் ஆயிரும் பாருங்க, அந்த மாதிரி கேட்டால் பூஸ்ட் பண்ணுறாங்க. இல்லை தலைவரை நீங்கள் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆயிடலாம், முதலமைச்சர் ஆயிடலாமா ஆயிடும்.
மக்கள் பூஸ்ட் பண்றாங்களா?
மக்கள் பூஸ்ட் பூஸ்ட் பண்ணல, ரசிகர் பூஸ்ட் பண்ணல, தொண்டர்கள் கிடையாது, இந்த கூட கிடையாது, கூட கூட இருக்கிற ஒரு பத்து த தருதலைங்க இருக்குங்கள, bussy anand மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கல்ல, இதில் ஒரு நாலு பேர் சினிமா வட்டாரத்துலேருந்து ஒரு நாலு பேர் இருக்கிறான்.
ரசிகர்கள், தொண்டர்கள், பெண்கள் கூட்டம் இருக்கு.
இந்த டிவி சீரியல் ஆக்டர், இந்த காமெடி ஆக்டர்லாம் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறான் சார். அடுத்த ஒரு அஞ்சு பேர், இந்த பத்து பேர் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் முதலமைச்சர் ஆகிடுன பிறகு உடனே வந்து கிளம்புறாப்புல மேக்கப் பண்ணிட்டு, சார் நீங்கள் முதலமைச்சர் கண்டிப்பாக ஆயிடுவீங்கன்னு சொன்னால் அப்போ ரெடி கிளம்பலாமா, ப்ரோக்ராம் பண்ணுங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் போயிட்டு இல்லை எல்லாரும் சொல்கிறாங்க முதலமைச்சர் ஆக முடியாது சொல்கிறாங்க, அப்போ அப்படியே ஆஃப் ஆயிடும். எதுக்காகனா உண்மை சார், அதுதான் சார் நானும் சொல்கிறேன்.
இல்லையே சார், சனிக்கிழமை வந்தாரு, மக்களை சந்திச்சாரு, பெரும் கூட்டம் இருக்கு.
இதுலயே உங்களுக்கு புரியல சார், என்ன சார் சனிக்கிழமை, என்ன சார் இது அரசியல், எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை எனக்கு. அது என்ன சனிக்கிழமை? ஏன் இன்னைக்கு என்ன அவர் எப்படி க கழட்டி மலர்த்திட்டு இருக்கிறாரா? ஒரு நாள் நீங்கள் போடுங்க, வீட்டு பக்கத்தில் இப்போ சென்னை மாவட்டத்துக்கு நீங்கள் போகவே இல்லை, மத்திய சென்னை மட்டும் நீங்கள் ரவுண்ட் அடிங்களேன், அது ஒரு அனுமதி கொடுத்து எப்படியும் ஒரு சனிக்கிழமை தான் நீங்கள் நாகை போக போகிறீங்க, நான் நாகப்பட்டினம் போக போகிறீங்க. இந்த புதன் வியாழனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரவுண்டு மத்திய சென்னை மட்டும் அடிங்களேன்
திரு Cheguvara Jaishankar யாருன்னு கேட்பாங்க சார்.
சார். யாருன்னா சார் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் என்ன வேணாலும் எனக்கு அடையாளம் கொடுத்துருங்க சார்.
நீங்க யாரு உத்தரவு போறதுக்குன்னு கேட்பாங்க.
என் மனசு திறந்த மனசாக இருக்குது, நான் வன்மத்தோட பேசுகிற ஆள் கிடையாது.
சரி
ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் கூடுதலாக வரும், நான் அதுக்கு நான் வந்து பொறுப்பேற்றுக்க முடியாது, அது இயல்பு அது. அதனால சில கஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்கிறேன். நான் சொல்ல ஒன்றா ஒருமையில் வேணா பேசுகிறேன், ஒன்றா சொல்லுங்க குற்றச்சாட்டா அவன் இவன் பேசுறேன்னு சொல்லுவாங்க.
சரி,
கேட்டால் அதிகபட்சம் கேட்டால் அந்த மயிருன்ற ஒரு வார்த்தை வரும் அதில். அந்த மயிருன்றது கூட பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை கிடையாதுன்றது, ஆமாம் மயிர்ன்றது கெட்ட வார்த்தை கிடையாது, அவ்வளோதான்.
தூய்மையான தமிழ் வார்த்தை கிடையாது, அது கிடையாது.
தாண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை தாண்டி வந்து எனக்கு வந்து கெட்ட வார்த்தைகளை பேசணுன்ற அந்த எண்ணம் கிடையாது.
சரி
நீங்களாம் தமிழில் வச்சு என்னை நாசமாக்குறீங்கன்னு நல்லா தெரியுது. இது பல ஊடகங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா, நான் ஒன்று பேசணும்னா நீங்கள் தமிழில் ஒன்று வச்சு இது எவ்வளோக்கு எவ்வளோ பேரை கெடுக்க முடியுமோ அவ்வளோ பண்ணுறீங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், யாரை பேசினாலும் சரி, அது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பேசினாலும் சரி, எடப்பாடியை பேசினாலும் சரி, இல்லை யாரை பே இல்லை வந்து பொது விஷயங்கள் பேசினாலும் சரி, எந்த வன்மத்தோட நான் பேசவே மாட்டேன்.
சரி சார், இந்த நிகழ்ச்சியை பத்தி நிகழ்ச்சி ஏற்பாடு சரி, அது கிடையாது.
ஒரு ஒரு டார்கெட் பண்ணுற ஒரு டார்கெட் பண்ணுறது இருக்குல்ல, ஒருத்தரை வச்சு டார்கெட் பண்ணுறது எனக்கு அது கிடையவே கிடையாது.
சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடை சொல்லுங்க சார்.
இந்த நிகழ்ச்சி இருக்குன்னா இப்போ நீங்கள் பாருங்க, இப்போ நீங்கள் கேட்டதுனால நான் சொன்னேன், இது சொன்னதும் இப்போ தான் இப்போ நம்ம கிளைமேக்ஸ் வரோம்.
இந்த கரூர் நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கும்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு மழை வேணா பெஞ்சிருக்கலாம், சொதப்பிருக்கலாம் நீங்கள் சொல்லலாம்.
கரெக்டா பஸ்ல வராரு. ஆம்.
ஆனால் திட்டமிட்டு கரெக்டாக அந்த மக்கள் எவ்வளோ டிசிப்ளைனாக உட்காந்துருக்காங்க பாருங்க, ஒழுக்கமாக உட்காந்துருக்காங்களா, ஒரு கட்சியோட தொண்டர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க, எவ்வளோ ஒழுக்கமாக உட்காந்துருக்குறாங்க.
ம் ம் ம்
முதலமைச்சர் எப்படி வராரு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடை மழை மட்டும்தான் அங்கே பிரச்சனை.
ம்
மழை சொதப்பினா கூட பார்த்தீங்கன்னா அங்கே கொடையை பிடிச்சி தான் உட்காந்துருந்தாங்க,
ம்
சரிங்களா? அதுவும் எல்லாத்தையும் கேலி கிண்டல் பண்ணலாம். அந்த ஒரு மீடியா சொல்கிறான்னு கேட்டால் முப்பெரு விழா வந்து முக்காடு விழா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சொல்கிறோம் சொல்லலாம் சார்.
குடும்ப விழான்றாங்க.
என்ன சார் என்ன வேணா இருக்கட்டும் சார்,
ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, இதான் முப்பெரும் விழான்றாங்க.
சார் சார் இருக்கட்டும் சார். இது காலகாலமாக வந்து இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, பெரியார் அந்த அண்ணா வந்து கலைஞர் ஸ்டாலின் வந்து அப்போ மட்டும் என்ன சொன்னாங்க, இதே தானே சொன்னாங்க அப்போ.
அப்ப கலைஞர் முரசொலி மாறன், தயாநிதி மாறன் அப்படின்னாங்க.
சார் நான் இப்போ நான் சொல்றேங்க சார், வாரிசு அரசியல் வந்து இந்தியாவில் எல்லாருக்கும் பொதுவானது. அந்த வாரிசு தகுதி இருக்கான்னு மட்டும் பாருங்க.
சரி,
வாரிசுன்றதாலே வந்து அவன் வரக்கூடாதுன்னு நீங்கள் வந்து பூட்டுலாம் போட முடியாது. அந்த வாரிசா இருந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க, அவர் வாரிசு இருந்து என்னங்க பிரயோஜனம்? இப்போ நான் கேட்குறேன் வந்து வைகோ தான் வாரிசு அரசியலை எதிர்த்தாரு. இன்னைக்கு வந்து பார்க்குறேன் வந்து துரை வைகோ பேசுறாரு, பத்து பேர் கூட கூட இல்லை.
துரை வைகோ
மல்லை சத்யா பேசுறாரு, கொஞ்சம் நூறு பேர் இருக்கிறான் பின்னாடி.
மல்லை சத்யா வெளியேற்றவர்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அங்கே வந்து வேலைக்கு ஆகலை. யாரும் வேலைக்கு ஆகலை?
ம்.
வாரிசு அரசியல் வேலைக்கு ஆகலை. வைகோ இதெல்லாம் பார்த்து அனுபவிச்சு கடைசி காலத்தில் அனுபவிக்கணும்னு இருக்கு. அனுபவிச்சுன்றது தான் ஏதோ அடுத்தது கமா போடுறீங்களா, அனுபவிக்கணும்னு இருக்கு இதெல்லாம். இப்போ புரியுதுங்களா சார்? இங்கே எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து இதை சொல்ற கர்ம வினா இதெல்லாம். இது நம்ம நம்ம முன்ன நம்ம முன்ன ஆமாம் சார், வேற என்ன பண்ண முடியும்?
நீங்களா சொல்றீங்க. ம் ம் சரி சரி, இந்த விழா மேடையை சொல்லுங்க சார்.
நம்ம அதெல்லாம் சொல்லி தான் ஆகணும். இப்போ இதெல்லாம் இது நான் இது வந்து அதனால தான் நான் சொன்னேன் senthil balaji.
நேற்று விழா மேடை
நான் எதுக்கு முதல்ல சொன்னேன், இது senthil balaji ஏற்பாடு பண்ண விழா
திரு விஜய் அவர்களுக்கு senthil balaji ஆள் கிடைக்கலன்னு புரிஞ்சுக்கலாமா?
சார். அந்த இடத்துல நான் தான் சொல்றேன், அங்கே விஜயே வந்து senthil balaji தான்றேன் நான். நீங்கள் நீங்கள் என்ன கற்பனை பண்ணுங்க, அப்பா விஜய் போனால் பெரிய கூட்டம் வரும் அப்படின்னு சொல்றீங்க.
வந்திருக்கு சார்.
நீங்கள் ஒன்று சார், நீங்கள் என்ன நீங்கள் கோயம்புத்தூர் போங்க சார், எனக்கு தெரியாது.
மைக்கை யார் சார் துண்டிச்சது? சார் விஜய் பேசும்போது மைக்கை துண்டிச்சது யாரு?
ஆனால் அது அப்படி சொல்கிறாங்க சில பேர். நீங்கள் அது டீட்டெயில் வேணும்னா நீங்கள் தம்பி அவன் பேர்னா அந்த யூடியூப்லேருந்து வந்து சேர்ந்துருக்கான் அந்த கட்சியில், அந்த ராஜ்மோகன்.
ராஜ ராஜ் ராஜ்மோகன்
ராஜ்மோகன் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கிய லய நயத்தோட சொல்லுவான். அதுக்கு வந்து ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வந்ததும் சரி, அந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்டது எப்படின்றதெல்லாம் வந்து சொல்லுவான்.
துண்டிச்சது யாருன்னு
நமக்கு அதில் நான் சொல்கிறேன், அந்த இடத்துல வந்து எம்ஜிஆர் இருந்தாலும் senthil balaji தான் கொங்குப்பேட்டில், விஜய் இருந்தாலும் senthil balaji தான். அதை அசைக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கான்கிரீட்டாக வந்து இருக்குது சார். அங்கே வந்து ஸ்ட்ரக்சரு.
எல்லாம் ரொம்ப அமைதியா இருந்தாங்க, கரெக்டா கூட்டத்தை கவனிச்சாங்க.
இப்போ எவ்வளோ இதை விட ஒரு டிசிப்ளினான ஒரு கூட்டத்தை நீங்கள் காட்ட காட்டிடுங்க சார். நீங்கள் நீங்கள் எந்த யார் யார் நிற்கிறது யார் சார்?
இங்கேயும் ஒரு கூட்டம் இருக்கு சார், டிசிப்ளினா தான் சார் நிக்கிறாங்க. தலைவர் தெரியலன்னு கொஞ்சம் மேலே ஏறி பார்க்கறது தப்பா சார்?
அது இல்லை சார், நான் தான் சொல்கிறேன்ல, எல்லாரும் சொல்கிறீங்கல்ல நீங்கள்.
ஆ ஆமா.
இப்போ வேணா பாருங்க சார், அடிப்படையில் நல்லா புரிஞ்சுங்க.
ஆ ம் ம்
ஒன்று, கட்சியோட அடையாளம்ன்றது ஒரு ஒரு இது இருக்கணும், ஒரு பேட்ஜ்.
ம்
நீங்கள் கட்சியோட தொண்டர்னா ஒரு பேட்ஜ் இருக்கணும், இல்லைன்னா கையில் கொடியாவது இருக்கணும்.
ஆமா, கூடியிருக்கணும்.
மாநாடு தான் நீங்கள் கையில் கொடியோடு போகலாம்.
ம் இன்னும் சால்வெல்லாம் கூட போடுவாங்க.
இல்லை நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு சேர் போட்டு உட்காந்து ஒரு முப்பது விழா இந்த மாதிரி சொன்னால் நீங்கள் சாலு துண்டு போட்டு போங்க.
ம்
ஆனால் அந்த துண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி விளையாடக்கூடாது. இது இந்த கேட்ச் பிடி, இந்தா நீ கேட்ச் பிடி, தலைவர் வந்து பிடிப்பார், தலைவர் தூக்கி போடுவார், தலைவர் வந்து தூக்கி அந்த துண்டு எப்படி சொல்லுவார். அந்த துண்டுக்கு ஒரு மரியாதை இருக்குது.
சரி.
அடிப்படையில் நான் சொல்கிறேன், அழுத்தமாக பதிவு பண்ண கேலி கிண்டல் கிடையாது. இந்த தாவேக்கால இருக்கிற தருதலை தலைவர்கள், தருதலை தலைவர்கள், தொண்டர்களை சொல்ல தரு தருதலை தலைவர்கள் சொன்னேன்.
ஓ, தருதலை கமா தலைவர்கள், தருதலை கமா தலைவர்கள்.
எவ்வளோ நேரத்தை முன்னத்தை ஒருத்தர் கேட்டாங்க, என்கிட்ட கேட்டாங்க, அப்போ அலைகள் வீசவே இல்லையா சார், அலைகள் இல்லையான்னு கேட்டாங்க.
ம்
அலைகள் இல்லை, தலைகள் இருந்துச்சு, எல்லாமே தருதலைகள். இது எல்லாமே தருதலையா இருந்தா எப்படி சார்? கட்சி நல்லா புரிஞ்சுங்க, கேலி கிண்டல் கிடையாது. நீங்க அரசியல் படுத்தணும்னு சொன்னா இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணி ஆகணும் சார்.
ஓ
அரசியல் படுத்தணும்னு கேட்டா, ஏய் கொடியோட வரா, பேட்ஜோட வா, பேட்ஜ், அந்த பேட்ஜில் வந்து யார் இருப்பாங்க சார்?
ம் த தலைவர்களோட படம் இருக்கும் சார்.
தலைவரோட படம் இருக்கும்.
திமுக வந்தா பெரியார் அண்ணா இருப்பாங்க, அங்க அம்மையார் ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் இருப்பாங்க.
அதுதான் சார், அதுதான் சார் கொள்கை தலைவர்களை போட்டு இது விஜய் போட்டு விஜய் போட்டு அந்த இடத்துல இருக்குன்னா சொன்னேன், நீ யார் வேணா போடுங்க சார், நீங்க பக்கத்துல நீங்க சொல்ற நீங்க தெரியுது எந்த நடிகை நீங்க சொல்றீங்கன்னு தெரியுதுன்னு சொன்னா நம்ம பொறுப்பா பேசணும்.
பக்கத்துல யாரை போடுறது? ஐயோ சார், அப்படி நான் என்ன ரொம்ப நீங்க அலட்சியப்படுத்துறீங்க சார்.
நம்ம ஆமா, நான் பொறுப்பா பேசணும்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட. நீங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா அரசியல் படுத்து சார், அரசியல் படுத்துறதுக்கு என்னெல்லாம் நடக்கும் சார்?
நான் bussy anand போடுவாரான்னு நினைச்சேன்.
ஒரு ஒர்க் ஷாப் இருக்கு சார், ஒரு கட்சியோட ஒர்க் ஷாப். அந்த ஒர்க் ஷாப்ல சார், ஒர்க் ஷாப்ல என்னெல்லாம் இருக்கும்?
அதிகபட்சம் கையில ஒரு கொடி இருக்கணும் சார்.
ஒர்க் ஷாப்பில் கட்சியோட ஒர்க் ஷாப்னு காட்ட சொல்லுங்க சார். அந்த அந்த கட்சியில் கட்சியோட ஒர்க் ஷாப்பில் என்னென்னலாம் இருக்கும்?
பனையூர் வீடு சொல்றீங்களா, அலுவலகம் சொல்றீங்களா?
ஆஹா, கட்சியோட ஒர்க் ஷாப்பில் வந்து தலைவரோட விக்கெல்லாம் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
சிலை இருக்கு சார் உள்ள வீட்டுல.
அது அதெல்லாம் இருக்கட்டும் சார். நான் சொல்றது கேட்டால் முதல்ல இருக்கணும் சார், கொடி வெரைட்டியாக இருக்கணும், வகை வகையாக வந்து கொடி இருக்கணும், கொடி இருக்கணும், பேட்ச் இருக்கணும்.
கட்சி கொடிகள். சரி,
சரிங்களா? முதல்ல இது ரெண்டு இருக்கணும் ஃபர்ஸ்ட்டு.
கரவேட்டி இருக்கணும், துண்டு இருக்கணும், அப்புறம் சரி
அதெல்லாம் அப்புறம் சார். முதல்ல ரெண்டு விஷயம் சார். டிசைன் டிசைனாக இருக்கணும் கொடி. அதுக்கட்டுனா ஒரு சின்ன சின்ன சைஸ், இதில் இந்த இந்த சைஸ் யாருக்குன்னா விஐபிகளுக்கு, இந்த சைஸ்னா கட்டினா அடுத்த அளவு.
சரி,
இதுதான் ஸ்ட்ரக்சர்.
இது மகளிருக்கு, இது இளைஞர் அணிக்கு, இது மாணவர் அணிக்குன்னு இருக்கணும்.
இது மகளிர்னா இது இப்படியே இருக்கணும் இல்லையா சார்? அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடியதுன்னா வந்து வேட்டி, சட்டை, புடவை இதெல்லாம் வேற.
கையில கொடியில இருந்து இவ்வளவு இருக்கு.
ஏதாவது இந்த மாதிரி பரிமாற்றம் நடந்திருக்குமா நீங்கள் சொல்லுங்க சார். இந்த கட்சியில நான் இல்லை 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 சார், ஒன்றும் இல்லை சார்.
நீங்க என்ன யோசனை தரீங்களா டிவிகேவுக்கு?
நான் வந்து ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர் இறக்கிறதுக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு நினைக்கிறேன், ஒரு முறை அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். ஒரு ஒரு மாவட்டத்துக்கு புத்தகங்கள் இருக்குல்ல, இந்த பகுஜன் சமாஜ் ஏதோ ஒரு புத்தகமும் ஏதோ ஒன்று புத்தகம், கொடி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு பேக் ஆகிட்டு இருக்குது, பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி சொல்லுங்க. ம் சரி.
இங்கிருந்து தான் போகுது.
ம்
இப்போ அது திருவள்ளூராக இருக்கட்டும், இல்லை வேலூராக இருக்கட்டும், எங்கே இருந்தா இங்கேருந்து போகுது.
திருச்சியா இருக்கட்டும், வேலூரா இருக்கட்டும், இங்க தலைமையில இருந்து போகுது.
அது ஆமாம், அது சின்ன, இத்தனைக்கும் தெரியும் அந்த கட்சி வந்து வந்து தேசிய கட்சியாக இருக்கிறது, சின்ன கட்சி தான், அது போகுது.
சரி, ரொம்ப சின்ன கட்சி, அமைப்பளவுல. ம் ம்
அது மாதிரி எல்லா இடத்துலையும் அப்படிதான் சார், போஸ்டர் உட்பட.
சரி. ஆமா சார், அது விட்டுட்டீங்க. ஆமா, போஸ்டர் போஸ்டர் பேனர்லாம் இருக்கும் இல்லையா?
போஸ்டர் ஒர்க் ஷாப்ல இதெல்லாம் இருக்கணும் சார் எல்லாமே.
இன்னும் துண்டறிக்கை இருக்குமே சார், துண்டறிக்கை.
ஒரு சாதாரணமாக ஒரு கட்சி ஆஃபீஸ்ன்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு தொழிற்சங்க ஆஃபீஸ் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நான் கேட்குறேன், இந்த விஜய்க்கோ இல்லை இவன் கூட இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது. அவன் என்ன நினச்சான்னா விஜய் மூஞ்சி காமிச்சா போதும் ஓட்டு போட்டோம்னு நினைக்கிறான். கண்டிப்பாக அது நடக்காது. ஒரு கட்சியோட ஒர்க் ஷாப் இருக்கு, ஒரு தொழிற்சங்க ஒர்க் ஷாப் எப்படின்றது எனக்கு தெரியும் சார். நான் தொழிற்சங்கம் நடத்தினா தெரியும். ஒரு தொழிற்சங்கத்துக்கு என்னெல்லாம் இருக்கணும்,
ம்
ஒரு தொழில் தொழிற்சங்க ஒர்க் ஷாப் வந்து எப்படி இருக்கணும், அங்கே என்ன செய்யணும். இது முதல்ல வந்து நான் சொல்றது கட்டுமான பொருட்கள் சொல்றேன், அடிப்படை பொருட்கள்.
சரி.
அதை தாண்டி செயலாக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, சரிங்க.
ம்
அங்கே எவனும் எதுவும் கிடையாது சார், எல்லாமே பனையூரை சுற்றி சுற்றி வரானுங்க சார். எவனும் இப்போ நான் கேட்குறேன் மனசாட்சியோட சொல்ற, இந்த அந்த தாவே கலர் அந்த நாரிப்படைங்க அத்தனை பேரும் நான் கேட்குறேன், ஏன்னா நீங்கள் நேராக போகிறீங்க திருச்சியில் மரக்கடை நொரக்கடைன்னு சொல்லிட்டு ஒரு மூணு இடத்துல இருக்கு.
ம் ம்
திருச்சி எவ்வளோ பரப்பளவு இருக்குது, அத்தனை கிராமத்துக்கும் உங்கள் தலைவர் கால் படவானா?
ம்
அப்போ நீங்கள் என்ன நினைப்பில் இருக்குன்னு கேட்டால், சிட்டியில் போய் ஒரு இடத்துல பேசிட்டா போதும், அது அப்படியே அப்படியே கிராமங்களுக்கு போய் ஒழிச்சோம் சார். ரைட், அப்படியே கூட சார் கூட்டம் வருது.
கூட்டமே வராங்களே சார், ஆனா கிளம்பி வராங்களே சார்.
நீ திருப்பி திருப்பி கேட்டா கிராமங்களும் வரல சார், கிராமத்துலேருந்து வரல, சிட்டியில் இருக்கிற அந்த ஜனங்கள் ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வந்து அப்படியே திரட்டுன்னு வரான், அவ்வளோதானே. நான் சொல்றது அதுதான். நீங்கள் ஒரு நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் பேர் உங்களுடைய திருப்திக்காக ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்து வச்சுக்கோ சார், ஐம்பதாயிரம் பேர் வச்சுக்கோ சார்.
எப்படி சார் இவங்களாம் அங்க வந்தாங்களே சார்?
மாவட்டம் முழுவதும் எவ்வளோ பேர் அந்த கிராமங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிராமங்கள் குக்கிராமங்கள் இருக்கு அங்கே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிராமம் கூட போனால் சாதா கிராமத்துக்கு போங்க, நீங்கள் கிராமத்துக்கே போகல, சிட்டியில் மட்டும் நீங்கள் இருக்கிறீங்க, அவ்வளோதான்.
ஒரு தொடர்ச்சியான ஒரு பயணம் நீங்கள் போறீங்க. திடீர்னு திருச்சியிலேருந்து காட்டினா திருப்புமுனையை ஆரம்பிச்சு திருச்சின்னு ஆரம்பிக்கிறீங்க, திருப்புமுனை அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள இது அலர்ச்சி கிளர்ச்சி பதர்ச்சி கிதர்ச்சின்னு சொல்றீங்க. இப்போ நாகை வந்து கட்டினா நடுங்கியதுன்னு போறீங்க, நாகப்பாம்புகள்லாம் வந்து இப்போ புத்துக்கள் பதுங்கியதுன்னு போறீங்க. இதானே இதான் நடக்கும் போது இதான் நடக்கும் போது இதுக்கு நாலு யூடியூபர்ல இழுத்துக்கிறீங்க.
ம் ம்
இது அவன் வந்து சம்பந்தமே இல்லாத நேற்று வரைக்கும் சினிமாவை பற்றியும் கிசு கிசு பேசிட்ட பசங்க யாரு, இந்த ஒரு மூணு பேர் இருக்கிறானுங்கல்ல கிசு கிசு எழுதுன பசங்க, கிசு கிசு பத்திரிகையாளர் தான் அவனுங்க.
ம் இருக்காங்க. ஆமாம்,
உண்மையிலேயே உண்மையா பத்திரிகையாளர் நிறைய இருக்குல்ல சார். இவன் கிசு கிசு பத்தி அவனே சொல்லுவானுங்க, இவ்வளோ எவிடன்ஸ் தரேன், நாங்கள் கிசு கிசு எழுதுவோம் அப்படின்னு தான் சொன்னான்.
சரி சரி. ம் ம்
கிசு கிசு பத்திரிகையாளர் வச்சு நீங்க வந்து உங்களை பிம்பமா காட்டணும்னு நினைக்கிறீங்க.
ம் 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 அவர் தான் ஹெட்டு.
இது மேல சவுக்கு சங்கர் அவர் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய முட்டு அவர் தான். இது விளங்குமா சார்?
ம்
விளங்குமா சார்? சிம்பிளா உதாரணத்துக்கு சார், சவுக்கு சங்கர் ஒரு வீடியோ போட்டாக்கா வந்து நாலு லட்சம் பேர் வியூஸ் வருது அப்படின்றாங்க.
சவுக்கு சங்கர் போனா
அந்த நாலு லட்சம் பேர் இதுக்கு முன்னாடி வரவே இல்லை. சவுக்கு சங்கர் மட்டுமே காலம் மடக்கி உட்கார வச்சு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது ரெண்டு லட்சம் பேர் பார்த்தாங்க. இப்போ அந்த நாலு லட்சம் பேர் ஆனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலதியோட பெரிய சப்போர்ட் தான், சரிங்களா? நீங்கள் கமெண்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கருத்தை கேட்கவே இல்லை. மாலதி உங்கள் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, மாலதி மாலதி உங்கள் சிரிப்பு நல்லா இருக்குது, அதான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வேணா பாருங்க, நான் யாரையும் நான் கேலி கிண்டல்லாம் பண்ணல, நீங்கள் எடுத்து பாருங்க.
இயல்பா இருக்காரு, வெள்ள மனசோட பேசியிருக்காரு சார்.
இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ சவுக்கு இப்போ சரி ரைட், இது ப்ரூவ் பண்ணணும்னா நீங்கள் வேணா எடுத்துங்க. இப்போ நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு புகார் கொடுத்துருக்காரு சவுக்கு சங்கர். இது வந்து இந்த தாவேகால தற்கொலைகள் புரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சவுக்கு சங்கர்னா என் உயிருக்கு ஆபத்து, ரெண்டு அதிகாரிகள் வந்து அந்த உயிருக்கு ஆபத்துன்னு போட்ட அந்த வீடியோ எவ்வளோ பேர் பார்த்துருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்கான், இல்லை ஒரு ஒன்றரை லட்சம் பேர், இந்நேரம் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பார்த்துருப்பான்.
ம் சரிங்க. ம்
ஆனால் அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா மாலதி அந்த இன்னொரு சின்ன பையன் ஒருத்தர் இருக்கான்ல, அவங்க கூட சேர்ந்து இங்க ஒரு மூணு பேர் உட்காந்து பேசும்போது நார்மலான இது திமுக மற்ற குற்றச்சாட்டு, அதாவது கேட்டால் உயிருக்கு ஆபத்துன்றது வந்து பெரிய விஷயம் சார், சாதாரண விஷயம் கிடையாது. இது உயிருக்கே ஆபத்து அப்படின்னும் போது அதை ஒரு ஒரு லட்சம் தான் பார்க்கலாம், அவ்வளோதான் பார்க்கலாம். ஆனால் வந்து பொதுவான விஷயத்தை பார்க்கும்போது நாலு லட்சம் பேர் இருக்கலாம். அப்போ நான் சொல்றது கரெக்டாக ஆயிடுச்சா இல்லையா?
ம் ம் ம்
மாலதிக்காக தான் அங்கே வியூஸ், இவருக்கு வந்து கருத்து சொல்றாருன்றதுக்கெல்லாம் கிடையாது.
ம் ம்
ஏதோ நீங்கள் சொன்னதுன்னு கேட்டால் ஏதோ நீங்கள் மா மாலதிட்ட காசு வாங்கிட்டு சொல்ல போறீங்க, சரிங்களா? அப்படிதான் ஆயிடுச்சு நிலைமை. நான் சொல்றது பாருங்க, புரிஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க.
சரி. ம் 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 ம்
நான் யாரும் தப்பாக அந்த பொண்ணையும் நான் தப்பாக பேசவே இல்லை.
ம் ம் ஆமாம்.
நான் அது தப்பாக இருக்குது தப்பாக இல்லைன்ற வேற விஷயம், நான் தப்பாக பேசுகிறேன்.
ம்
ஆனால் பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் வேணா அந்த கமெண்ட் எடுத்து பாருங்க. ஒரு பத்து பேராவது என்ன சொல்கிறேன்னு பாருங்க. இல்லை இன்னொரு சில பேர் சொல்ல முடியல, ஒரு சில மீறி சொல்கிறான். என்னன்னு கேட்டால், மாலதி இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, உங்களுக்கு இந்த கன்னத்தில் குழி விழுது சிரிக்கும் போது பாருங்க. அது சார் அது இருக்கு சார், கமெண்ட்ல எடுத்து நான் காட்டவா?
தப்பு இல்லைல்ல சார், தப்பு இல்லை. இல்லை, இருக்கு இருக்கு. சரி சரி.
கமெண்ட்ல இருக்கு பாருங்க. அப்போ அவங்க வியூஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இப்படி தான் ஆகுது. ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, யாரு இந்த தாவேக்கால இருக்கவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சவுக்கு சங்கர் பேசிட்டா நாலு லட்சம் வியூஸ் வருது, அப்போ சவுக்கு சங்கர் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த aadhav arjuna போன உடனே என்னன்னு கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நீங்கள் பாருங்க, aadhav arjuna போன பிறகு தான் சவுக்கு சங்கருடைய அந்த சப்போர்ட் வந்து வரும். நீங்கள் பாருங்க, aadhav arjuna வந்து தாவேக்கால போய் இணைஞ்சு அந்த பொறுப்பு வாங்கின பிறகு தான் சவுக்கு சங்கருடைய சப்போர்ட் முட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ.
அப்போ என்ன முட்டுன்னு கேட்டிங்கன்னா மனசாட்சியோட முட்டு கொடுக்கணும் சார், நியாயமாக முட்டு கொடுக்கணும்.
ம்.
என்னன்னா திமுக உட்பட அனைத்து கட்சிகளும் வந்து பயந்து போச்சு. அதுவே தப்பு சார். முதல்ல ஆதரவு அலை வீசுதுன்னு சொல்லுங்க, விஜய்க்கு வந்து மக்கள் ஆதரவு அலை வீசுதுன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு அனைத்து கட்சிகளும் பயந்து போயிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்த கூட்டத்தை பார்த்து இன்னும் நீங்க திருந்தவே இல்லை. கலைஞருக்கு வராத கூட்டமா எம்ஜிஆர் இவங்களாம் கலைஞரே சொல்லியிருக்காரு, இந்த கூட்டமெல்லாம் வந்த கூட்டமெல்லாம் ஓட்டு போட்டால் நான் முதலமைச்சராக இருப்பேன்னு இருக்காரு. இன்னும் நீங்க இன்னும் தெளிவடையலை. நீங்க என்ன ஊடகவியாளர் தான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. வந்து வேடிக்கை பார்க்குறவங்களாம் ஓட்டு போட மாட்டான் சார், அவன் ஒரு கட்டமைப்பில் இருப்பான். கடைசியாக நீங்கள் எலெக்ஷனை ஓட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா என் ஜாதிக்காரன் எங்கள் அண்ணன்னுவான், வேட்பாளர் எங்கள் சித்தப்பா பெரியப்பா பையன்னுவான். என்ன பண்ணீங்க அப்பா? விஜய் வந்தால் கூட ஓட்டு போட மாட்டான். இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா சதீஷ், நீங்கள் சொல்றீங்கல்ல, விஜயே எலெக்ஷன் நின்னாலும் வந்து அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஜெயிக்கிறதுக்கு கடுமையாக போராடணும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ என்ன பேசி நடக்க சொல்லிட்டுங்களா, பனையூரில் இந்த தேர்தலை நீங்கள் போட்டியிடாதீங்க, எப்படி முப்பத்தி ஒன்றில் நம்ம போட்டிடலாம், இந்த தேர்தலில் வந்து நீங்கள் போட்டியிட வேண்டாம்.
ம்.
அதுக்கு தான் பிட்டு போட்டது. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தொகுதியில் விஜய், இந்த தொகுதியில் விஜய், இந்த தொகுதியில் விஜய், தொகுதி பேரை சொல்லி விஜய் விஜய் எதுக்கு சொன்னது கேட்டிங்கன்னா எலெக்ஷனில் நீங்கள் போட்டியிட போகிறதில்ல.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லி கேட்டால் விஜய் தான் போட்டிடுறாரு. நீங்கள் எங்கே அங்கே வேணா வந்து கந்தசாமி முனுசாமி வேணா ஒருத்தர் போட்டிடுறாருன்னா அவர் தான் விஜய். அப்படி விஜய் வந்து போட்டிடுற பிளான் கிடையாது,
ஓ, கிருஷ்ணகிரினா விஜய்,
எங்கேயுமே போட்டியிட போ. ஆமாம், கிருஷ்ண வேலூர்னாலும் விஜய், இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு விஜய், அங்கேயும் விஜய், அவங்க மொத்தம் விஜய் தான், விஜய் அவ்வளோதான்.
வேலூர்னாலும் விஜய், அப்படியே ஹைதராபாத் போனாலும் விஜய், அப்படியே கேரளா பார்டர் போனாலும் விஜய், திருப்பதி போனாலும் விஜய்,
அவங்க மொத்தம் என்னென்ன வந்து தமிழ்நாட்டில் எந்த தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்கள் வந்து கிடையாது சார். அதானே நீங்கள் ஆந்திரா கர்நாடகாலாம் நமக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
பெங்களூர் எங்க போனாலும் விஜய் தான். ஓ.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து விஜய் தான் போட்டிடுறாரு. ஆனால் விஜய் போட்டிடல. இது எப்படி இந்த மாதிரி ஒரு குழப்பவாதிகளை வச்சுக்கிட்டு தேருமா? நீங்கள் சொல்லுங்க. தேரா சார். எனக்கு என்ன நான் சொல்கிறேன், நான் நம்பிக்கையோட சொல்றேன் கேட்டேன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பவிலியன். நீங்கள் வேணா பாருங்க, மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சினிமாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு சரியான காரணத்தை தேடுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிறவனுக்கு எவனுமே அரசியல்வாதிகளே இல்லை, இவங்க கூட நான் எங்கள் தலைவர் போட்டியிட முடியாது, எல்லாமே வீக்கான தலைவர்களாக இருக்கிறாங்க, எங்கள் தலைவருக்கு நிகரான ஆட்கள் யாரும் இல்லாதனால நாங்கள் வந்து இங்கே களம் அரசியல் களமாறுறது எங்களுக்கு விருப்பமே இல்லை.
ஓ, எப்படி புதின், ட்ரம்ப்,
அடுத்து நாங்கள் ரஷ்யா அந்த சைடில் வந்து அமெரிக்கா, நேபாளம் சின்ன நாடு சார், பெரிய நாடாக வளர்ந்த நாடுகளை சார், மேற்கத்திய நாடுகளில் வந்து போட்டியிலாம் இருக்கிறாரு.
ஏன் நேபாளம் போக சொல்லுங்க. நேபாளம் நேபாளம் ஃப்ரீ வேண்டாம். ஓ ஓ ஓ ஸ்வீடன்.
இங்கே வந்து சாதாரணமான அந்த senthil balaji வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நாங்கள் போட்டிடுறது எங்கள் தலைவருக்கு வந்து கௌரவ குறைச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வந்து நான் சொல்கிறேன் சார், அரசியலை விட்டு சீக்கிரமே வந்து விஜய் விலகிடுவார் சார்.
ஆ ம் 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 அப்படின்னு எதிர்பார்க்கலாம் இல்லையா?
உங்களுக்கு தமிழ் தானே சார் வேணும், நல்ல தமிழ் நீங்களாக போட்டு நாசமாக்கிறாதீங்கன்னா நல்ல தமிழ் நான் உங்களுக்கு தரேன்.
ம்.
கூடிய சீக்கிரமே வந்து விஜய் வந்து அரசியலை விட்டு விலகுவார்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.
நன்றி நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.